எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியின் சார்பாக தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய ஆலோசனை கூட்டமானது கட்சி அலுவலகத்துல நடைபெற்றது. அங்க பல சர்ச்சைகள் எழுந்தன. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது செல்போன் வீசப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை தாண்டி அங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்ப பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, பத்து சதவீத வாக்குகள் வந்து அதிமுகவிற்கு குறைந்திருக்கிறது. அதற்கு காரணம் அதிமுகவுடைய மூத்த உறுப்பினர்களுடைய மறைவு மற்றும் இளைஞர்களுடைய வாக்கினுடைய சரிவு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதை எந்த அர்த்தத்தில் அவர் சொல்லியிருக்கிறார் என்பதை பற்றி முழுவதுமாக பார்க்கலாம். திண்டுக்கல் மோகனின் கனிவான வணக்கங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்துல பத்து சதவீத வாக்குகள் வந்து நமக்கு வந்து குறைந்திருக்கிறது. அதற்கு காரணம் வந்து மூத்த உறுப்பினர்களுடைய, அதாவது அதிமுகவுடைய மூத்த உறுப்பினர்களுடைய மறைவு மற்றும் அதிமுகவினுடைய வழக்கமாக வரக்கூடிய அந்த இளைஞர்களுடைய வாக்கினுடைய சரிவு. இதனாலதான் நம்ம வந்து தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கோம். இளைஞர்களுடைய வாக்கு என்பது தமிழகத்துல நாற்பது சதவீத வாக்கு இருக்கு. அந்த வாக்கை நம்ம கவர்ந்தோம் அப்படின்னாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்துல சொல்லி இருக்கிறார். ஏங்க, ஒரு கட்சியினுடைய மூத்த உறுப்பினர்கள் மறையறாங்க, அதனால நம்மளுடைய கட்சியினுடைய வாக்கு சரியுது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா இது எந்த முகாந்திரத்துல சொல்றாங்க? ஒவ்வொரு கட்சியும் இன்னைக்கு தமிழ்நாடு தமிழ்நாட்டுல பாருங்க, திமுக இருக்கிறது, அதிமுக இருக்கிறது, காங்கிரஸ் இருக்கிறது, பாஜக இருக்கிறது, நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. இப்ப விஜய் வர கட்சி தொடங்க போறாரு. இவங்க பூரா என்ன, இப்ப ஒரு கட்சியில நம்ம ஒரு உறுப்பினரா சேர்றாருன்னா அவர் மட்டும்தான் உறுப்பினரா இருக்கணும், ஒரு நாற்பது சதவீத பேர் மட்டும்தான் உறுப்பினரா இருக்கணும்னு சொல்லி அப்ப போராடிட்டு இருப்பாங்க. ஆனா இவர் காரணம் சொல்றாரு பாருங்க, தேடி பிடிச்சு மூத்த உறுப்பினர்கள் மறைஞ்சிட்டாங்க, அதனால நமக்கு வாக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு புரட்சி தலைவர் அவர்களுடைய கட்சி ஆரம்பிக்கும் பொழுது அன்றைய தினத்துல இருந்த உறுப்பினர்களை அடுத்த ஜெனரேஷனாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் புதிய உறுப்பினர்களை சேர்க்கை பண்ணாங்க. அதனாலதான் மீண்டும் புரட்சி தலைவர்களுடைய மறைவிற்கு பின்பு அதிமுக ஆட்சிக்கு வந்தது. அதே போல இன்னைக்கு திமுக இருக்குது அப்படின்னா திமுகவுடைய தலைவராக இருந்த கருணாநிதி அவர்கள் மறைந்த பின்பு தொண்டர்களை கட்சியில சேர்க்கணும்னு சொல்லிட்டு சேர்த்து இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறது. இன்று அதற்கு அடுத்த தலைமுறையாக அடையாளம் காமிச்சிட்டாங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களை. வாரிசு அரசியலாக நம்ம ஆயிரம் விமர்சனங்கள் வைத்தாலும் கூட திமுகவிற்கு அடுத்த தலைமுறை தலைவர் அவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடையாளத்தை காமிச்சிட்டாங்க. அவங்க அடுத்த இருபது ஆண்டு காலத்திற்கான அந்த அரசியலை தற்பொழுதே முன்னெடுத்துட்டாங்க. ஆனா இன்னும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பழைய கதையவே பேசிட்டு இருக்கிறாரு. தற்பொழுது அதிமுக ஒருங்கிணைப்பதற்கான வழியையே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்க்கல. கட்சி ஒருங்கிணைய வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் அவர் பயணிக்கவில்லை. இப்படி இருக்கக்கூடிய வேளையில அடுத்த இருபது ஆண்டு காலத்திற்கான தலைவரை இவர் எப்படி அடையாளம் காமிப்பாரு? எடப்பாடி பழனிசாமி நம்பி பயணிச்சோம் அப்படின்னா மீண்டும் முன்னூறு பிளவு அதிமுக சந்திக்க வேண்டுமா? நல்லா ஆளுன்னு சிந்திச்சு பார்க்கணும். இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிய அந்த கேள்வியவே அவருக்கு கேள்வியாக வைப்போம். இன்னைக்கு இளைஞர்களுடைய வாக்கு வந்து சரிஞ்சிருக்கு, மூத்த உறுப்பினர் வந்து மறைஞ்சிட்டாங்க, அதனால அது ரெண்டு சேர்த்தா பத்து சதவீத வாக்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்றாரு. இதுவே முதல்ல அவர் எந்த அடிப்படையில பேசுறாரு? கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி மூன்று சதவீத வாக்கு வாங்கின அதிமுக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தொரு சதவீதம் வாங்கியிருக்கு, இருபது சதவீதம் வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாறுதட்டி கொண்டிருக்கக்கூடிய வேலையில இந்த இளைஞருடைய வாக்கு சரிகிறத போல எப்படி ஈடுகட்டலாம்னு சொல்லிட்டு இதற்கு என்ன முயற்சிகள் எடுத்திருக்கிறாரு? இந்த இளைஞர்களை கவருவதற்கு என்ன திட்டங்களை கொண்டு வந்தாரு? இல்ல வேற ஏதேனும் ஒரு திட்டங்கள் வைத்திருக்கிறாரா? அதை எப்ப செயல்படுத்துவாரு? எந்த கேள்விக்கு பதில் இருக்காது.
ஆனா வாக்கு சரிந்ததுக்கு காரணம் இதுதான் சொல்லிட்டு அடுத்தவங்க மேல பழியப்படுவாரு. நாடாளுமன்ற தேர்தலப்ப நிர்வாகிகள் பூரா வேலை செய்யணும்னு எப்படி சொன்னாரோ அதே போல ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வேட்பாளர்களே வேலை செய்யணும்னு சொல்லி சொல்லுவாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளர்கள் வேலை செய்யணும்னு சொல்லி சொல்லுவாரு. தொண்டர்கள் நமக்கு வாக்களிக்கல, தொண்டர்கள் மேலதான் தப்புன்னு சொல்லி பழிய தூக்கி போடுவாரு. இவர் பின்னாடி போனா அப்படின்னா அதிமுக அழிவு பாதைக்கு தான் போகும். இருக்கக்கூடிய கட்சிகள் பூரா வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்த தலைமுறை தலைவர்களை அறிமுகப்படுத்திட்டாங்க. வரக்கூடிய தலைவர்களை பாருங்க, அரசியல் தலைவர்களை. இன்னைக்கு திமுகவிற்கு உதயநிதியை ஒரு பிராண்டா கொண்டு வர்றாங்க. பாஜகவிற்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு பிராண்டா வந்துட்டு இருக்கிறாரு. விஜய் அவர்கள் கட்சி துவங்கி அவர் ஒரு பிராண்டாக தமிழகத்துல அடுத்த கட்ட அரசியலுக்கு வந்து கொண்டிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அடுத்த இருபது ஆண்டு காலத்திற்கான அரசியலை முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் தான் கட்சி, நான் தான் தலைமையா இருப்பேன்னு சொல்லிட்டு தன்னுடைய சுயநலத்திற்காக கட்சியை உடைத்து அதால பாதாளத்துக்கு தள்ளி கொண்டிருக்கிறார். இந்த நிலையே தொடர்ந்து கொண்டிருக்க வேளையில, இதற்கே ஒரு முடிவு கட்டாத வேளையில அடுத்த தலைமுறை தலைவரை எப்போது அடையாளம் காட்டி அவர்களை தொண்டர்களிடத்துல கொண்டு போய் சேர்த்து அடுத்த இருபது ஆண்டு கால அரசியலுக்கு இந்த மூன்று தலைவர்களுடைய நான்கு தலைவர்களுடன் அதிமுக தலைவர்கள் எப்படி போராடுவாங்க வரக்கூடிய அந்த புதிய இலங்கை இளைய சமுதாயம். அப்ப இந்த இளைஞர்கள் நோக்கி தான் அந்த படையெடுக்கிறாங்க. அப்ப அதற்கு உண்டான வேலையை பார்க்கணும்ல. அதை விட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து வாக்கு சரிஞ்சதுக்கு காரணம் இது, இதை வந்து ஈடு கட்டுறதுக்கு இந்த நாற்பது சதவீத வாக்கை கவருங்கன்னு சொன்னா இப்ப உடனே வந்து அந்த நாற்பது சதவீத இளைஞர்கள் வந்து அதிமுக ஓட்டு போட்டுருவாங்களா? முதல்ல கட்சியை ஒற்றுமைப்படுத்தணும், நமக்குள்ள ஒற்றுமை இருக்கணும், ஒருமித்த கருத்தோட நம்ம பயணிக்கணும். நம்ம ஒன்னானோ அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா பிரிந்து இருக்கக்கூடிய சக்திகள் ஒன்னாயிட்டோம் அப்படின்னாலே மற்ற மாற்று கட்சிக்கு போன மாற்று கட்சிக்கு போன நம்மளுடைய நிர்வாகிகளா இருக்கட்டும், இல்ல மக்களா இருக்கட்டும், இல்ல தொண்டர்களா இருக்கட்டும், எல்லாருமே அதிமுகவை தான் விரும்புவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு அம்மா அவருடைய ஆட்சி என்பது பொற்கால ஆட்சி. அந்த ஆட்சி மீண்டும் வரணும்னா அதுக்கு ஒருங்கிணைந்த அதிமுக வேணும். அதற்கு உண்டான வழிவகைகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்யணும். இல்ல இதே நிலை தான் தொடரும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிர்கட்சி தலைவராக கூட இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அது நன்றாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உடன் பயணிக்கக்கூடிய நிர்வாகிகளும் அதை எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல எடுத்துரைக்க வேண்டும். இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மட்டுமல்லாது ஒட்டுமொத்த அதிமுகவிற்குமே பின்னடைவாக அமையும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லையேல் அனைவருக்கும் தாழ்வு. நன்றி, வணக்கம்.